ஹாய் பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். 6 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் குழந்தைக்கு complementary feeding ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தப்பை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கேழ்வரகு, அதாவது ராகி கொடுக்கும்போது நிறைய பேர் ராகிலேருந்து பால் எடுத்து அந்த பாலை வந்து காய்ச்சி கஞ்சி மாதிரி குடிப்பீங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி ஏன் பண்ணக்கூடாது, அதுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6 மாசத்துக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிக்கும் போது கேழ்வரகு கொடுக்கறதுன்றது ஒரு நல்ல சாய்ஸ். ஏன்னா கேழ்வரகுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்கு. முக்கியமாக கால்சியம், இரும்பு சத்துலாம் வந்து நிறைய இருக்கு. ஆனா அந்த கேழ்வரகை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஊற வச்சுட்டு அதை மிக்சியில போட்டு அரைச்சி அந்த பாலை மட்டும் ஃபில்டர் பண்ணிட்டு அதை வந்து காய்ச்சி அந்த பாலை வந்து கஞ்சி மாதிரி கொடுக்குறாங்க. பட் அது மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்க அது மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணும்போது அந்த ஃபில்டர் மேலே வந்து சக்கை மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஃபைபர். அந்த ஃபைபர் குழந்தைக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாலில் வந்து ராகியில இருக்கிற நிறைய நுண்சத்துக்கள் டைல்யூட் ஆகிடும். அந்த சக்கை மாதிரி இருக்கு இல்லையா, அதில் தான் எல்லா சத்துக்களுமே இருக்கும். ஸோ நீங்கள் குழந்தைக்கு வந்து வெறும் பாலை மட்டும் கொடுக்கும்போது சத்துக்கள் முழுசாக கிடைக்காது. முக்கியமாக நார் சத்து கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, கேழ்வரகு மாதிரியான மில்லட்ஸில் வந்து ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும். அதாவது ஃபைட்டே, டேனின் அப்படிலாம் சொல்லுவோம். அதோட வேலை என்ன அப்படின்னா, ராகில இருக்கிற சத்துக்கள் நம்ம உடம்புல அப்சர்வ் பண்ண விடாம தடுக்கும். ஸோ நீங்க வந்து பாலா எடுத்து கொடுக்கும்போது சத்துக்களும் கம்மியாக கிடைக்கும், அந்த சத்துக்களும் வந்து முழுசா அப்சர்வ் ஆகாது. ஸோ அதுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னா, கேழ்வரகு நீங்க எப்படி கொடுக்கணும்னு சொல்றேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதை தண்ணியில ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை வந்து க்ளீன் பண்ணிட்டு அந்த கேழ்வரகை முளை கட்ட விடணும். முளை கட்டினதுக்கு அப்புறமா வெயில்ல 2 நாள் வந்து நல்லா காய வைங்க. காஞ்சதுக்கு அப்புறமா அதை நல்லா வந்து புடச்சி எடுத்துட்டு அந்த கேழ்வரகை வந்து நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதை மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பவுடரை ஏர்டைட் கண்டெய்னர்ல நீங்க வைக்கும்போது ஒரு மாசம் வரைக்கும் கெடாம இருக்கும். அந்த பவுடரை வந்து நீங்க கஞ்சி மாதிரி காய்ச்சி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நிறைய சத்து கிடைக்கும், நார் சத்து கிடைக்கும், கால்சியம், அயன் இது மாதிரியான அந்த நுண் சத்துக்கள் எல்லாமே வந்து நார்மலா அந்த கேழ்வரகு நீங்க பாலா கொடுக்கறத விட 2 மடங்கு அதிகமாக குழந்தைக்கு கிடைக்கும். ஆன்டி நியூட்ரியன் ஃபேக்டர்ஸும் கம்மியாகிறதுனால அந்த சத்துக்கள் குழந்தைங்களோட குடல்ல உறிஞ்சப்பட்டு அவங்க உடம்புல ஒட்டும். ஸோ நீங்க வந்து கேழ்வரகு உங்க குழந்தைக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் நீங்க கொடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி கொடுங்க, சத்துக்கள் முழுசா கிடைக்கும், குழந்தைங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். வாரத்துல ஒரு நாளோ 2 நாளோ நீங்க தாராளமா கேழ்வரகு கொடுங்க. கேழ்வரகு கூடவே வந்து நிறைய மில்லட்ஸ், அதாவது கம்பு, சோளம், திணை, சாமை அப்படின்னு ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு மாதிரி வெரைட்டியா கொடுங்க. டெய்லியும் காலையில கேழ்வரகு மட்டுமே கொடுக்காதீங்க. இது மாதிரி வந்து 6 மந்த்ஸ்ல குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத பத்தி டீட்டெயிலா நான் அந்த வீடியோல பேசியிருக்கேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை பார்க்காதவங்க பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் தெளிவாக புரியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.